வணக்கம். நம்ம சேனலில் பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் தங்க நகைக்கடன் சார்ந்து புதிய விதிமுறை குறித்து RBIக்கு முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவு யார் பிறப்பிச்சிருக்காங்க என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தங்க நகைக்கடன் புதிய விதிமுறை தொடர்பாக பதிலளிக்குமாறு ரிசர்வ் வங்கிக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்துள்ளது. வங்கிகளில் அடகு வைக்கப்பட்ட தங்க நகைகளை வட்டியோடு அசல் தொகையினை செலுத்தி நகைகளை திரும்ப எடுத்து 24 மணி நேரம் கழித்து, அதாவது மறுநாள் புதிதாக அடகு வைக்க முடியும் என்று ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறையை அறிவித்திருந்தது. இதற்கு பொதுமக்கள் பலரும் அதிருப்தியை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியதன் காரணமாக இதனை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கானது தொடரப்பட்டது. இந்த வழக்கினை விசாரித்த நீதிபதி தங்க நகைக்கடன் புதிய விதிமுறை தொடர்பாக மத்திய நிதித்துறை செயலர், ரிசர்வ் வங்கி மேலாளர் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.